அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள உறவுகளே, இன்றைய செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் தமக்கு விரும்பியதை தமக்கு கிடைத்ததை தன் சகோதரனுக்கு விரும்பாத வரை அவர் ஈமான் கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகிறார்கள். என்னவென்றால், தமக்கு ஏதோ ஒரு சொத்து கிடைக்கிது, அல்ல ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிது, அல்ல அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கக்கூடிய அனைத்து நலவுகளும் அல்லாஹ்வுடைய அருள், ஏதோ ஒன்று அல்லாஹ்வுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு வைங்களேன். அதை கிடைச்சதை வந்து நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் உங்கள் சகோதரனுக்கு கொடுக்க சொல்லலை அல்லாஹ்வுடைய தூதர். மாறாக என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு கிடைச்சிருக்குதுல்ல, அதை நீங்கள் வந்து முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சி அல்லாஹ் உங்களுக்கு வந்து கொடுக்கல, அது அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய தக்தீர் விதி, அது உங்களுக்கு கிடைக்கணும்னு அல்லாஹ் நாடி இருக்கிறான், அது கிடைச்சிருக்குது. அதே போல் உங்களுக்கு அது எப்படி அல்லாஹ் கொடுத்தானோ அதே போல் தன் சகோதரனுக்கும் அல்லாஹ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளத்தால் விரும்புங்க, நீங்கள் உள்ளத்தால் அதை வந்து விரும்புங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் மாறாக இன்றைய சமுதாயத்தில் நாம் காண்கின்ற நிலைமை எப்படி இருக்குதுன்னா, தன் சகோதரனுக்கு நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அதை வந்து பிறருக்கு சொல்லக்கூட நம்ம வந்து தயங்குறோம். சொன்னோம்னா எங்கே நம்மளை விட்டு போயிருமோ, அல்லது நம்மளுக்கு வந்து கண் திருஷ்டி பட்டுருமோ, அல்லது இது போன்ற சில தவறான எண்ணங்களால் அதை வந்து பிறருக்கு சொல்வதற்கு கூட நாம் வந்து தயங்குறோம். அப்படி வந்து இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய அருளை வந்து அல்லாஹ் வந்து வெளிப்படுத்த சொல்கிறான். நான் உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க, தாராளமாக செலவு செய்யுங்கன்னு சொல்கிறான் அல்லாஹ். அதனால் நம்மளுக்கு எந்த நலவுகள் கிடைச்சாலும் சரி, அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் முதல்ல உள்ளத்தால் முழுமையாக ஏற்கணும், அதை நம்பணும். அதுதான் முழுமையான ஈமானாக இருக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு கிடைக்கக்கூடிய அருளை தம் சகோதரனுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.